ஓம் சக்தி. தன் அடியில் அமர்ந்தவருக்கு கொடுத்த ஞானத்தை தன்னை வெட்டுபவர்களுக்கு கொடுக்கவில்லை போதிமரம். இல்வாழ்க்கை என்பது அன்பினால் உந்தப்பட்டு அறிவினால் வழிநடத்தப்படுகிறது. அன்பை உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை. வாழ்க்கையை மிகவும் வேடிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது உனக்கு அளிக்கப்பட்ட வெகுமதி. இந்த உலகில் எல்லோரும் ஒரு விஷயத்தை ஒன்று போல் செய்வது அடுத்தவருக்கு துன்பத்தை கொடுப்பதுதான். நினைவில் கொள், ஆசைகளுக்கு எதிர்காலம் தேவை, வாழ்க்கைக்கு எதிர்காலம் தேவையில்லை. பிறப்பிலிருந்து இறப்பு வரை பிரபஞ்சத்தின் இறைத்தன்மை உன்னை வழிநடத்துகின்றது என்ற உண்மையை உணரும்போது நீ பிரார்த்தனை செய்வதை நிறுத்தி விடுவாய். மாறாக நன்றி சொல்லவே விரும்புவாய். யாருக்கும் துன்பம் தராதே, புண்படுத்தாதே. ஏனென்றால் வலியை கொடுத்துவிட்டு அந்த பக்கம் கோவிலில் பிரார்த்தனை செய்தால் பிரார்த்தனை நிறைவேறாது. பக்தி என்பது நம் ஆசைகளை கட்டுப்படுத்தத்தானே தவிர நம் ஆசைகளை நிறைவேற்ற அல்ல. உன் வாழ்வை நீ தீர்மானிப்பதில்லை, உன் பாவங்கள் தான் தீர்மானிக்கின்றன. உன் பாவங்களுக்கு நீ மட்டுமே பொறுப்பு என்பதை விட உன் வளர்ப்பும் ஒரு காரணமே. கோவிலுக்குள் வர மறுக்கும் நாத்திகனுக்குத்தான் எத்தனை நம்பிக்கை. கோவிலுக்குள் கடவுள் இருக்கிறார் என்று மனத்தில் இருளை வைத்துக்கொண்டு கோவிலில் விளக்கேற்றுகிறார்கள். உள்ளம் மாசின்றி இருக்கும்போது காணும் அனைத்தும் களங்கமின்றி காட்சி அளிக்கும். உங்கள் வாழ்வானது உங்கள் எண்ணப்படியே அமையும். எண்ணத்தை எப்போதும் தூய்மையாக வைத்திருங்கள். யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தாலே போதும். தர்மத்தின் வழி செல்லுங்கள். பேராசை, சுயநலம் விடுத்து பொறாமை, ஆணவம், குரோதம் ஆகிய மூன்றையும் அழித்து பலனை எதிர்பாராமல் கடமையை புரிந்து உலக மக்கள் யாவரும் நம்மவர் என்றெண்ணி அன்பு பாராட்டுங்கள். தர்மத்தை நிலைநாட்டுங்கள். வலிகளும் வேதனைகளும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. வலிகளை கடந்து வழிகளை காணும்போதுதான் வாழ்க்கை அழகாக மாறும். நினைவில் கொள், இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் வாழ்வை கடக்க உதவும். ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற ஓட்டமும் ஒரு நாள் ஓயும் போது கூடுகிற கூட்டம்தான் சொல்லும் நீ யார் என்பதை.
நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். ஓம் சக்தி. போகக்கூடாத இடத்திற்கு போக வேண்டும் என்று நினைப்பதும், செய்யக்கூடாத செயலை செய்ய வேண்டும் என்று நினைப்பதும், உண்ணக்கூடாத உணவை உண்ண வேண்டும் என்று நினைப்பதும் ஏன்? மன உறுதி இல்லாமையே காரணம். மனிதனின் ஆன்மா மனம் என்ற கடிவாளத்தை பிடித்து இழுத்தால்தான் மனக்கட்டுப்பாடு வரும். மனிதன் தன்னைத்தானே உருவாக்கிக் கொள்வதற்கு மனதில் எழும் ஆசைகளே காரணம். மனிதன் ஆன்ம உணர்ச்சியினால் தெய்வத்திற்கு ஒரு உருவம் கொடுத்து சிலையாக வடிக்கிறான். ஆன்மா தான் சிலை வடிவில் அங்கே மௌனமாக குடியிருக்கிறது. சிலை பேசுமா என்று நினைக்கிறீர்கள். அந்த சிலை இருந்த இடத்தில் இருந்து கொண்டு வருகிறவர் போகிறவர்கள் எல்லோரையும் பார்த்து அவரவர்களின் உண்மை கதைகளை எடுத்துச் சொல்ல ஆரம்பித்தால் என்ன ஆகும்? நானும் இங்கே அந்த சிலை போலத்தான் நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு வெளியில் சொல்லாமல் விழுங்கிக் கொண்டிருக்கிறேன். நல்ல அறிவுரைகள் வாய் வழியாகவும் நுழையும், செவி வழியாகவும் நுழையும், ஆன்மா வழியாகவும் உள்ளே நுழையும். வாய் வழியாகவும் செவி வழியாகவும் கேட்பதெல்லாம் உள்ளே பதிந்து விடுவதில்லை. ஆன்மா வழியாக உள்ளே நுழைந்தால்தான் பசுமரத்தாணி போல பதியும். அவ்வாறு நுழைந்தால்தான் அமைதியும் கிடைக்கும். Please share and subscribe. Om Sakthi.